وإنا إلى ربنا لمنقلبون.
Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன்.
لسلامتكم الرجاء ربط حزام الأمان.
காலையிலேயே நல்ல குளிர், பத்தொம்பது டிகிரி செல்சியஸில் கத்தாரில் வந்து இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. காலையிலே குளிச்சுட்டு அப்படியே ரெடி ஆகிட்டு இப்போ மணி வந்து ஒம்பது மணி. சரி, மணியெல்லாம் ஓகே, எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம லேண்ட் க்ரூசருக்கு வந்து இஸ்திமரா ரினியூவல் பண்ண போகிறேன். இஸ்திமரானாக்கா ஆர்சி ரினியூவல். சரியா? இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் அதோடைய கார்டு. இந்த கார்டை வச்சு நம்ம போயிட்டு உள்ளே போகணும். அதுக்கு முன்னாடி வந்து அப்பாயின்மெண்ட்டு எடுத்து எடுக்கணும். இப்போ எனக்கு வந்து ஒம்பதரை மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு. நான் ஒம்பது இருபதுக்கு அங்கே போனாலும் சரி, அதுக்கப்புறம் ஒம்பதரைக்கும் போனாலும் சரி, பத்து மணிக்கு போனாலும் சரி, எனக்கு அங்கே அப்பாயின்மெண்ட் இருக்குது, அவ்வளோதான். இது வந்து எதுக்காக வேண்டி நான் சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் கத்தாரில் புதுசாக வந்தாலும் சரி, பழசாக இருந்தாலும் சரி, ஒக்கூது ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா அதில் ஃபஹஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கனாக்கா வண்டியோடைய டீட்டெயில்ஸ் இதுகெல்லாம் கேட்பாங்க. ப்ரைவேட் வண்டியா, இல்லை ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட்டா, இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டா, இல்லை என்ன வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதில் கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்து உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து வண்டி யார் பேரில் இருக்கோ அவங்களுடைய ஐடியும் கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கனாக்கா ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து போட்டிங்கனாக்கா அதுக்கப்புறம் வந்து மாடிஃபை கேக்கு, அதாவது எந்த ஸ்டேஷனுக்கு நீங்கள் போகிறீங்க, எத்தனாம் தேதியில இருந்து, இல்லை எத்தனாம் தேதி, அதுக்கப்புறம் வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஆறில் இருந்து ஈவினிங்கு ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் அந்த அப்பாயின்மெண்ட்டு. நீங்கள் இந்த டைம் இந்த டைமில் எந்த டைம் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய ஃப்ரீ டயத்தை பொறுத்து இருக்குது. ஓகேவா கைஸ்? சரி, இப்போ நான் வந்து வண்டியை எடுத்துகிட்டு கிளம்ப போகிறேன். நம்ம இங்கே வாடி அல் பனாத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஷன் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. நீங்கள் ஒக்குது ஆப்பில் போனீங்கன்னா முதல்ல அதான் இருக்குது, அது இங்கே இருக்குது. சரியா? நமக்கு நாங்கள் வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சென்டர், கத்தார்லேயே இருக்கிறது சென்ட்ரு. சரிங்களா? இங்கிட்டு ஃபகஸு, அங்கிட்டு இன்சூரன்ஸு, இங்கிட்டு லேண்ட்மார்க்கு, டவர் மாலு, இப்படி பல இதுகளை நம்மளை சுற்றி அது இருக்குது. எங்கிட்டு போனாலும் கொஞ்சம் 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 தூரம் தான். இன்சூரன்ஸ் மட்டும்தான் வந்து நான் இப்போ ஹிலாலுக்கு போகணும். அது ஃபஹஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு போகணும். வண்டிக்கு வந்து தேர்ட் பார்ட்டி தான் வந்து இன்சூரன்ஸ் வந்து போட சொல்லியிருக்காரு. அதை நம்ம போட்டு கையில் ஒப்படைச்சி கொடுத்துருவோம். சரிங்களா? சரி, ஓகே கேஸ், இப்போ நான் வந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காம நேராக போயிடுவோம். ஓகே ஸோ கைஸ், நான் வந்துட்டேங்க அந்த ஃபகஸுக்கு. இங்கே பாருங்கள், this station accepts inspection by online booking only அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து போட்டிருக்காங்க பாருங்களேன். அப்போது என்னென்னாக்கா நமக்கு அந்த உக்கூதுடைய ஆப்பை நாம் இன்ஸ்டால் பண்ணி அதுக்கப்புறம் இதுக்கணும். இது வந்து Sunday to Thursday from six A M to eight P M, sorry eight thirty P M. காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் இருக்குதாம்மா. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க போல். ஆனால் பரவாயில்ல, நைட்டு கூட நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் போல். சரி கைஸ், இப்போ நம்ம உள்ளே போனால் கேமரா எடுக்கக்கூடாது. இதோட நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இது கூட நான் வந்து எதுக்காக வேண்டினாக்கா நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிதான் இது. சரிங்களா? இங்கே எல்லோ கலரு, சாரி ஆரஞ்சில் ஒயிட் கலரில் போர்டு எழுதி வச்சுட்டாங்க. ஓகே, சரி, இப்போ நான் மெசேஜை காட்டிட்டு அப்படியே போவோம். இப்போ நான் ஃபஹஸை முடிச்சுட்டு அப்படியே நேராக இஸ்லாமிக் இன்சூரன்ஸுக்கு வந்து இப்போ போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். ஃபஹஸில் வந்து வண்டி வந்து பாஸ் ஆயிருச்சு அல்ஹம்துலில்லாஹ். எந்த ஒரு குறையும் இல்லை. வண்டியை வந்து நல்லா பாதுகாப்பாக வச்சதுனால கரெக்டாக இருக்குது. இந்த வண்டி கிடையாது, நம்ம வண்டி அந்த பக்கத்தில் பார்க்கிங் பண்ணிட்டு இப்போ நான் நடந்து போய்கிட்டு இருக்கிறேன் இன்சூரன்ஸ் ஆஃபீஸுக்கு. இந்த ஆறு இருக்குது பாருங்க இன்சூரன்ஸ் ஆஃபீஸ், அந்த இதுக்கு போகணும். போயிட்டு அதில் டிஸ்கவுண்ட்டை பற்றி கேட்கணும். அதில் டிஸ்கவுண்ட்டும் கொஞ்சம் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம இப்போ கிட்டத்தட்ட நாலு வருஷமாக ஒரே இன்சூரன்ஸில் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் இன்சூரன்ஸ். அதனால் வந்து வாய்ப்புகள் அதிகம். போன தடவை வரும்போதே வந்து இன்சூரன்ஸுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நோம்புக்குள்ளே போயிட்டு ஒரு ஆயிரத்தி மொத்தம் எத்தனை மூணு வண்டியா? ஆமாம், மூணு வண்டிக்கு ஆயிரத்தி அறநூற்றி சம்திங் வந்துச்சு. ஆயிரத்தி அறநூற்றி பத்து ரியாலுக்கிட்ட வந்துச்சு. ஆயிரத்தி அறநூற்றி பத்துனாக்கா ஒரு வண்டியோட இன்சூரன்ஸு, சரிங்களா? அதுவும் ஒரு இன்சூரன்ஸ் எவ்வளோ, எண்ணூறு ரியால் தான் வரும். அதுவும் ஒரு ஆயிரத்தி அறநூறுனா ஒரு ஒன்றரை வண்டின்னு வச்சுக்கலாம் வேண்டியது தான். ஒரு வண்டிக்கு போட்டு அதுக்கடுத்து மேற்கொண்டு ஒரு இரநூறு ரியால் கொடுத்தோம்னாக்கா இன்னொரு வண்டிக்கு போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதான் என்றைக்குமே ஒரே இதில் நம்ம வந்து இன்சூரன்ஸ் போட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. அதான் சொல்ல வந்தேன். சரி, ஓகே. அங்கே கல்ஃப் சினிமா அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கத்தார் இஸ்லாமிக் இன்சூரன்ஸ் இருக்குது. சரியா? ஓகே கைஸ், அப்படியே உள்ளே போயிட்டு இன்சூரன்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வரலாம். இந்த பக்கத்தில் வரலான்னு பார்த்தா ஆனால் வந்து வண்டி ஃபுல்லாக பார்க்கிங்கில் இருக்குது. பார்க்கிங் not available அப்படின்ற மாதிரி. சரி, அப்படியே மெதுவாக உள்ளே போயிடும். இன்சூரன்ஸு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தவார் மால் அந்த இதுக்கு தாங்க இப்போ நான் வந்து வந்திருக்கிறேன். போயிட்டு அப்படியே நம்ம ஒரு நூறு ரியால் டெபாசிட் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதையும் பண்ணிவிட்டு இப்போது தவர் மாலில் வந்து மேக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வர்றேன். இப்போ மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கல்ஃப் மாலில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஃபெஸ்டிவல் சிட்டியில் இருக்குது. ஆனால் இங்கே தவர் மால்லையும் மேக்ஸ் வந்துருக்குது.
அங்கே சேல் இருபது பர்சன்டேஜ்லேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. உள்ளாக்க போயிட்டு பார்ப்போம். சின்ன பிள்ளைங்களுடைய ஸ்வெட்டர்லாம் வந்து நல்லா செம்ம ஸ்வெட்டருங்க. அதெல்லாம் நாற்பது ரியாலுக்கு இருக்குது, நல்லாவும் இருக்குது. இது வந்து ஸ்னோவுக்கு போட்டுக்கிறது இந்த ஸ்வெட் இந்த ஜாக்கெட்டு. இது வந்து சும்மா பனிக்கு போட்டுக்கிறது. அங்கே பெரிய நமக்குரிய ஜாக்கெட்டும் இருக்குது. முப்பத்தஞ்சு ரியாலும் நல்லா இருக்குதுங்க. முப்பத்தஞ்சு ரியாலாக இருந்தாலும் மேக்ஸில் உள்ள பிராண்டட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும், சரிங்களா? ஏன் பாருங்கள், ஐம்பது ரியாலுக்கு இருக்குது ஜாக்கெட்டு. வா, ஐம்பது ரியால் நல்லா இருக்குதுங்க. அப்புறம் குழந்தைங்களுக்குரியது எல்லாமே இருக்குது. இதில் இருபதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபரு நல்லா இருக்குது. ம் இது நாற்பத்தஞ்சு ரியாலாம். இப்போ நல்லா புசு புசுன்னு இருக்குது துணி. பேண்ட் இருக்குது. இது முப்பத்தஞ்சு ரியால் ஷர்ட்டு நல்லா இருக்குது. ம் இது எவ்வளவுங்க? கத்தார் ரியால் வந்து முப்பது ரியாலாம். நல்லா முப்பது ரியாலுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து வெறும் இது மட்டும்தான் வரும்னு நினைக்கிறேன். டிஷர்ட்டு மட்டும்தான் போல். பேண்ட் வச்சுருக்காங்களா? இந்த பேண்ட் இல்லை, இது வந்து ரப்பர் கிளாத் நல்லாயிருக்கு. மேக்ஸோட எது பார்த்தீங்கன்னா நல்லா இதாக இருக்கும். ஒன் ஃபோர் ஃபிஃப்டீன் என்னது ஒரு ரியால்லேருந்து பதினஞ்சு ரியால் வரைக்கும். அப்புறம் ரெண்டாவது வந்து ஓ பதினஞ்சு இருபத்தஞ்சி. ஆமாம், இதுலேயே வந்து வயசு போட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும். இது வந்து எவ்வளவு? பதினஞ்சு ரியால் தாங்க இது. பதினஞ்சு ரியால் தான், நல்லா இருக்குது. இது பதினஞ்சு ரியால். நம்ம அண்ணன் வந்து ரியாசனை வந்து இந்த டிஷர்ட் தான் எடுத்துகிட்டு வந்துச்சு மகனுக்கு, மருதுவானுக்கு. இந்த டிஷர்ட்டு வந்து மூணு வயசுலேருந்து நாலு வயசு வரைக்கும் நல்லாயிருக்கு. சரி, அப்படியே கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு போவோமே. ஆ இங்கே பாருங்கள், லேடிஸு லேடிஸ் செப்பல் இந்த ஹீல்ஸ் வச்சது எழுபத்தஞ்சு ரியால்லேருந்து ஆரம்பமாக இருக்குங்க. இது ஃபுல்லாமே எழுபத்தஞ்சு ரியாலு. ஆனால் வந்து குவாலிட்டியை பார்த்தீங்கன்னு வைங்களேன், வேறு லெவலில் இருக்குது குவாலிட்டி. நம்ம ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி ஆஃபர் போட மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்கள், வெறும் பதினஞ்சு ரியாலு. சும்மா நம்ம வீட்டுக்குள்ளே போட்டுக்கிற அந்த செருப்பு இதுவும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. மேக்ஸு நான் சொல்ல தேவையே இல்லை, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து உங்களுக்கே தெரியும். பாருங்கள், நாற்பத்தஞ்சு ரியாலுக்கு ஷூஸ் வந்து போட்டிருக்காங்க, லேடிஸ் ஷூவு.
என்னம்மா இருக்குது தெரியுமா? என்ன ப்ரோ அந்த லைட்டுக்கு மட்டும்தான் ப்ரோ அப்படி இருக்கேன் அப்படி இப்படின்னா சொல்லிட்டு நீங்கள் இது பண்ண வேணாம். இங்கே வந்து எப்படின்னாக்கா மேக்ஸை பொறுத்தளவு எல்லாமே நல்லா குவாலிட்டியான பிராண்டடான ஒரு இதாக தான் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் முப்பது ரியாலு தான். சும்மா ரஃப்யூஸ் இந்த இதுகளுக்கு கூட போட்டுக்கலாம், நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இங்கிட்டு முப்பத்தஞ்சு ரியாலுக்கு உள்ளது இருக்குது. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி ரியாலு. இங்கே லேடிஸு ஷூஸ் இருக்குது பாருங்கள். எவ்வளோன்னு பார்ப்போமா? இது எழுபத்தஞ்சி ரியாலு. ஆனால் விலை வந்து எழுபத்தஞ்சி ரியால் இருக்கே அப்படின்லாம் பார்க்காதீங்க, அதோடைய குவாலிட்டியை பாருங்கள். விலையை பார்த்தோம்னா சரி வராது. அப்புறம் சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு உரியது இதெல்லாம் இருக்குது. இது ஐம்பது ரியாலு. நல்லா இருக்குது. நல்லா ஆஃபர் புதுசாக ஓப்பன் பண்ணதுனால அப்படி ஆஃபர்லாம் நிறையா போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுக்குமே வந்து அனைத்து இதுவுமே இருக்குது. நான் இந்த கிளிப்பு பார்த்தேங்க. அந்த கிளிப்பு வந்து இந்த இந்த பக்கத்தில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை போய் காட்டுற பாருங்க. சும்மா வேறு லெவலில் இருக்குங்க கிளிப்பு. இந்த இந்த இதெல்லாம் இருக்குது. சோப்பு தேய்க்கிறது வெறும் ஏழு ரியால் தான். நல்லா இருக்குது, புசு புசுன்னு இருக்குது. இந்த இருக்கு பாருங்க கிளிப்பு. கத்தார் ரியால் வெறும் பன்னெண்டு. நல்ல பிராண்டடான கிளிப்பு. இந்தாங்க. இது எவ்வளவு? இது ஒரு ரியால் தான், ஒம்பது ரியால். இது நல்லா இருக்கா? அதுக்கப்புறம் இந்த இது இருக்குது பாருங்கள். இது எவ்வளவு? இது நம்ம வந்து இந்த தலைக்கு மாட்டிக்கிறது ஒம்பது ரியால். சரியா? அடுத்து நான் பார்த்தது இந்த இங்கே இருக்குது. இது கூட இல்லை, இந்த இங்கே இருக்குது. பதினேழு ரியால்னு இதில் போட்டிருக்காங்க. ஆனால் இதில் வந்து மூணு கிளிப்பு வந்து எவ்வளோ தெரியுமா? இங்கே பாருங்க, வெறும் பன்னெண்டு ரியால் தான் போட்டிருக்காங்க. அது நல்லா தெரியலை. நல்லா தெரியலைன்னா அது நான் சொல்லலைங்க, அது ரேட்டு ப்ரைஸ் வந்து தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னேன். ஓகேவா? இந்த இதை எடுத்து பார்ப்போம். இங்கே பாருங்க, கத்தார் ரியால் பன்னெண்டு ரியால் போட்டிருக்காங்களா? சும்மா அதாவது இந்த இப்படி நம்ம தலையில் மாட்டிட்டு ஏதாவது ஒரு இது அடிச்சுனா பொட்டுன்னு போகிறது அந்த மாதிரி பேச்சுக்கே இடமில்லை. இதுக்கு வந்து சாம்பிள் பீஸ் வந்து அந்த இங்கே வச்சுருந்தாங்க பாருங்களேன், காட்டுற பாருங்க. இந்த இருக்குல்ல, நல்ல குவாலிட்டியான குவாலிட்டி, அப்படி ஒரு குவாலிட்டிங்க. இந்த இருக்கு பாருங்க, நல்லா இருக்குது. வாட்ரு பாட்டிலு ஒம்பது ரியால் வாட்ரு பாட்டிலு. என்ன செய்ய, இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை அப்போவுமே பார்த்துருந்துருக்கலாம்.
नहीं नहीं, वो।
இப்போ இது குழந்தைங்களுக்குரியது. இது எவ்வளவு? இது வந்து வெறும் பதினஞ்சு ரியாலுங்க. இப்படி ஒரு இதாக இருக்குதுங்க. ஜாக் ஜர்க்கின்லாம் வந்து வெறும் முப்பத்தஞ்சு ரியால். அது முப்பத்தஞ்சு ரியால். நமக்கு டிஷர்ட்டு இங்கே பாருங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க, இருபது ரியாலுக்கு போட்டிருக்காங்க டிஷர்ட்டு. மேக்ஸில் இருபது ரியாலுக்கு கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க, கிடைக்குதுங்க. இங்கே பாருங்க, வெறும் கத்தார் ரியால் இருபது ரியால். சரியா? வெறும் இருபது ரியால் தான். எப்படி இருக்குது அந்த துணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மா இந்த லோடாய் துணியெல்லாம் கிடையாது, நல்ல துணிங்க, வேறு லெவலில் துணி இருக்குது. இதை பர்ச்சேஸ் பண்ணணும்னா மேக்ஸுக்கு வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள், அள்ளிக்கிட்டு போங்க. சரியா? இதெல்லாம் இருபத்தஞ்சி ரியால் இந்த இந்த டிஷர்ட்டு. இதெல்லாம் அந்த நீங்கள் நினைப்பீங்கள்ல, இந்த இந்த கையெல்லாம் வந்து ஒரு தடவை துவைச்சிட்டோம்னாக்கா இருபது ரியாலுக்கு வாங்கிட்டு கையை நம்ம துவைச்சி துவைப்போம்ல, துவைச்சிட்டு இந்த கையெல்லாம் பார்த்தீங்கன்னா லூஸ் ஆயிரும். ஆனால் மேக்ஸில் வந்து பொறுத்தளவு அந்த மாதிரி ஆகாது, பிராண்டடாக தான் கொடுத்துருப்பாங்க. சரியா? நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் தான் இங்கிட்டு மேன் ஷூஸ் இதுக்கெல்லாம் ஐம்பது ரியாலு, செருப்புலாம் நாற்பது ரியாலுக்கு போட்டிருக்காங்கங்க. எல்லாம் மேக்ஸோடைய ப்ராடக்ட் தான் இது. இதெல்லாம் வந்து இந்த கால் வலிக்காரவங்களுக்கு போடுறது, நல்லா குதி வந்து நல்லா ஸ்பான்ஸாக இருக்கணும் அப்படின்றது. நாற்பது ரியால் தான். நல்லா என்ன ஒரு ஏரோசாஃப்ட் எடுத்தோம்னா முப்பத்தஞ்சு ரியாலு கூட ஒரு இல்லை, இது வந்து ஐம்பது ரியால். ஆமாம், இதுதான் நாற்பது ரியால். இது வந்து லெதர், ஒரிஜினல் லெதர். இது இது நாற்பது ரியாலு. என்ன ஏரோ சாஃப்ட் எடுத்தோம்னா அது வந்து முப்பத்தஞ்சு ரியாலு, இது கூட வந்து பத்து ரியால், அவ்வளோதான். ஆனால் செருப்பு நல்லா லைஃபு கிடக்கும்ல. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரியால் தான் இது. நம்ம ஒரு கிலோ ப்ரைஸை பார்க்காம சொல்லிட்டோம். ஐம்பது ரியால், சாரி, இது ஐம்பது ரியால். அதுக்கப்புறம் இந்த ஜாக்கெட்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இது எழுபது ரியால். இது one for fifty, one for ninety. இது நாற்பது ரியால். எண்பது ரியால். சும்மா அப்படி இருக்குங்க இது. துணியை பார்த்தா சும்மா ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குது. இங்கே வந்து ட்ரெஸ் ஃபார் சேஞ்ச் இங்கே இருக்குது. நம்ம இங்கே உள்ளே கூட போய் ட்ரை பண்ணிக்கலாம். சரி, லொஹருக்கு பேங்க் சொல்லிட்டாங்க. நம்மளும் அப்படியே இடத்த காலி பண்ணி கிளம்புவோம். அங்கே கம்பெனி பிராண்டடும் இருக்குதுங்க டெனிம். அது ஒரு பீஸ் ஐம்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இருக்குதான் இங்கே போட்டிருக்காங்க.
இந்த பேண்ட் நான் சொல்கிறேன், இந்த பேண்ட்டெல்லாம் நம்ம எடுத்தோம்னு வைங்களேன், கலரே போகாதுங்க. அதாவது நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம எடுத்தோம்னாக்கா கலர் போகும். அந்த மாதிரி அந்த பேச்சுக்கே இடம் இல்லை மேக்ஸை பொறுத்தளவு. இது எவ்வளவு? என்ன ப்ரைஸ்? எல்லாம் பின்னாடி போட்டிருக்கீங்களா? முப்பது ரியால் தான் இது. அது முப்பத்தஞ்சு ரியால். இது ஒரு டிஷர்ட்டுங்க. இது எவ்வளவு? நாற்பத்தஞ்சு ரியால். நல்லா இருக்குது, குளிருக்கு நல்லா இருக்குது. அது நாற்பது ரியால் ஷர்ட்டு. மே ஷர்ட்டு அந்தளவுக்கு கலெக்ஷன் வந்து அந்தளவுக்கு இருக்காது மேக்ஸை பொறுத்தளவு. ஆனால் பிராண்டடாக இருக்கும். சரி, ஓகே. நீங்கள் ஊருக்கு போகிறதா இருந்தாக்கா இங்கே வந்து ஒரு விஸ் விசிட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். சரியா? நம்மளும் அப்படியே கிளம்புவோங்க. பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். நீங்களும் பார்த்ததில்ல அதை விட சந்தோஷம். சரியா? இதெல்லாம் வெறும் ஐம்பது ரியால் தான். இதெல்லாம் ஸ்னோ ஸ்னோவில் போட்டுக்கிறது இதெல்லாம். சரி, எஸ், அப்படியே போவோம். இப்போ மணி கரெக்டாக ஒம்பது மணி ஆகிடுச்சு. நான் எங்கே போகிறேன்னாக்கா, நமக்கு எங்கே வேலை இருக்குது, வீட்டுக்கு வீடு இந்த ஜாமான்களை கொண்டு போய் கொடுக்குறது தானே. லண்டன்லேருந்து வாங்கிட்டு வந்த ஜாமான்கள்லாம் இப்போ தான் வந்து டெலிவரி பண்ணுறாங்க ஒவ்வொரு வீட்டுக்கு. அதை கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அப்படியே வரணும். இன்னும் நான் சாப்பிட்ல, சாப்பிட்லான்னு போனேன். ஆனால் பசி இல்லை. ஏன்னா லேட்டாக தானே சாப்பிட்டது. ஒரு ரெண்டரை ம ரெண்டு மணி ரெண்டரை மணி போல் தான் மதிய சாப்பாடு சாப்பிட்டேன். அதனால் வந்து பசி இல்லை. சரி, ஓகே, இப்போ போய் கொடுத்துட்டு வரலாம். அந்த வீடு வந்து எங்கே இருக்குன்னாக்கா நசிரியாவில் இருக்குதுங்க. எங்கே இருக்குது? நசிரியாவில் இருக்குது. கராஃபா அந்த லைனில் தான் வரும். சரி, மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. போய் ஜாமான் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஆ.